திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனை போற்றி இன்னார் வர போற்றி அனைவருக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சி பலன்கள் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில் ஒன்பது நாற்பத்தி நாலு இரவு அதுவும் சனி பகவானுடைய நம்பர் தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும் ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும்பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நாம் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குதுன்னு பாருங்கள் அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார் நம்ம ராசி மட்டும் சொல்லக்கூடாது அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார் இதுதான் உண்மை ஒரு விஷயத்தை கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார் அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம் நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி நிரந்தரமாக இருக்கும் அது எக்காலத்திலையும் நாம் இருப்பும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்கு உண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் எத்தனை ராசியை பிடிக்கிற அப்படிங்கிறத பார்க்கலாம் சனி பகவான் மாறும் பொழுது ஆறு ராசி கட்டத்தை பிடிப்பார் ஆறு ராசி கட்டத்தை விடுவார் எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம் சிம்மம் கன்னி தனுசு கும்பம் மீனம் ஆறு ராசியை பிடிக்கிறார் எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மிதுனம் கடகம் துலாம் விருச்சகம் மகரம் இந்த ஆறு ராசியை விடுவிக்கிறார் அப்போது இந்த ஆறு ராசிக்குள் இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார் இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம் விருட்சக ராசிக்குண்டான சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசியில் இத்தனை நாளாக அர்த்தாஷ்டம சனியாக உட்காந்துட்டு இருந்தார் வீடுனால பிரச்சனை சொந்த வந்ததுனால பிரச்சனை ஒரு வீடு மாற்றணும் ஒரு வீடை விற்றோம் இட இடத்த விற்றோம் அல்லது வந்து வண்டி வாகனத்தை மாற்றணும் வண்டினால நிறைய செலவு நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு ஊருப்பட்ட விரயங்கள் ஆகி போச்சு பயணத்தில் நிம்மதி இல்லை மனசே நிம்மதி இல்லைங்க எங்கே தான் நிம்மதி இருக்கும் அம்மானால் பிரச்சனை அல்லது அம்மாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் தாயை இழந்தவர்கள் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க விருச்சிக ராசியில் இப்போ இதெல்லாமே வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது செஞ்ச ஒரு விஷயங்கள் இப்போது அவர் வந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறார் ஏன்னா அர்த்தாஷ்டம சனின்னா அதை தான் பண்ணுவார் அப்போ அவர் வந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறார் அடுத்தது அப்போது அஞ்சாம் இடத்துக்கு போகிறப்ப என்ன செய்வார் அப்போது உங்களை வந்து மொத்தமாக டோட்டலாக அர்த்தாஷ்டம சனி அவருடைய பார்வையிலேருந்து விலகிட்டீங்க ஓரளவுக்கு நற்பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் ஒரு செல்வத்தை கொடுப்பார் அதே போல் குடும்ப ஒற்றுமை குலதெய்வ வழிபாடுகள் கோவில் கட்டுமான பணிகள் குழந்தைகள்னால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகி குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு அவர்களுக்கு செய்ய எல்லாமே செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களை பற்றி நிறைய கெட்ட பெயர்லாம் வந்துருக்கும் ஃபஸ்ட்டு இப்போ அந்த கெட்ட பெயரெல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் உங்களை யாரெல்லாம் தப்பாக நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்துருவார் இது வந்து இயற்கையாகவே உங்கள் ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி இதெல்லாமே நம்ம கணக்கு போடலை இயற்கையாகவே இந்த படம் நிச்சயமாக நடக்கும் யாரெல்லாம் அவங்களை அவமானப்படுத்துனாங்களோ யாரெல்லாம் அவங்களை கண்ணீர் விட வச்சாங்களோ ஏன்னா நிறைய இந்த மாதிரி நான் சொத்து பிரச்சனையும் நிறைய நடந்து வீடு பிரச்சனை பிரச்சனை நடந்து உங்களுக்கு சரியாக கிடைக்காம போயிருக்கலாம் இதெல்லாமே நடந்துட்டு வந்துருக்கணும் விருச்சிகத்துக்கு அப்போது எல்லாமே விலகி ஓரளவு நல்ல புலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது அப்போ சனி அஞ்சில் வரும்பொழுது என்ன பண்ணுவார்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் படிப்பு ரீதியாக ஒரு மந்த நிலையை கொடுப்பார் கொஞ்சம் அவங்களது மட்டும் கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்கள் போல் பெரிய அளவுக்கு ப்ராப்ளமாக நம்ம எடுத்துக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளே மூன்றாம் நபர்கள் மூலமாக பிரச்சனைகள் வரும் தேவையில்லாத குடும்பத்துக்குள்ளே நீங்களே பேசி பிரச்சனை முடிச்சிட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை மூணாவது நபர் வந்து பஞ்சாயத்து பண்ணினாங்கன்னா பிரச்சனைகளை வரும் பிரச்சனைகளை கொடுப்பார் அவங்க மூலமாக பிரச்சனை அப்போ மற்ற நபர்கள் மூலமாக உங்கள் குடும்ப ரீதியாக யாருக்கும் வராது மற்ற நபர்கள் மூலமாக உங்கள் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மூலமாகத்தான் இந்த அஞ்சலி சனி இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் அப்படிங்கிறத அமைப்பு இது அனுபவ ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு பலன் அடுத்தது பாருங்கள் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு அனலைஸ் பார்த்துக்கோங்க இப்போ பாருங்க அங்கே செவ்வாய் இருக்கார் ஃபர்ஸ்ட்டு செவ்வாய் ஒன்று மற்றும் ஆறாம் அதிபதி அவர் அங்கே இருந்ததுன்னா பெயர் புகழ் மதிப்பு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாமே இருக்கும் கொஞ்சம் உங்களுடைய பெயர் புகழ் குறையும் யாருக்கு என்ன செஞ்சீங்களோ ஒரு நல்லது அப்படிங்கிறது வாங்கிக்கிறது சொல்லவே மாட்டாங்க செஞ்சுட்டு வாங்களே தவிர திருப்பி உங்களுக்கு அது நல்ல பெயரோ அதற்குண்டான ஊதியமோ எதுவுமே கிடைக்காது அவமானப்படுத்தாமல் இருந்தாங்கன்னா சரி அப்படின்ட்டு வந்துடுங்க அப்போது அவரே செவ்வாய் வந்து இந்த ஆறு கட்டத்துக்குள்ளே இருக்கும் பொழுது பெயரோ புகழோ கெட்டாலும் பரவாயில்ல நோய் இல்லாமல் தப்பிச்சுக்கோங்க நோயோ வம்பு வழக்குகளோ கடனோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்துடும் ஆறாம் இடங்கிறது வேலையாட்கள்னு சொல்கிறோம் அப்போ வேலையாட்கள் மூலமாக பிரச்சனை உங்களுடைய தொழிலாளர்கள் மூலமாக தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை உங்களுடைய முதலாளிகள் மூலமாக பிரச்சனை ஏதாவது ஒரு வழியில் நிம்மதி இல்லை வேலையில் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுத்துருவார் இப்போ வந்து ஒருத்தர் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க ஆறாம் இடங்கிறது அரசு வேலை தேர்வு எழுதுறது அரசு தேர்வு எழுதுறது ஆறாம் இடம் அப்போது எதிர்பார்த்த மார்க் கிடைக்காது எதிர்பார்த்த வேலை கிடைக்காது ஏனோ தானே ஒரு வேலையை அமைச்சு கொண்டு போகிறது இதெல்லாமே பண்ணிடுவார் அப்போ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் இந்த ஆறு ராசி செவ்வாய் செவ்வாயிருந்தான் அடுத்தது குரு இந்த குரு இந்த ஆறு ராசிக்கடத்தில் இருந்தால் பணம் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக பிரச்சனை வரும் யாருக்கு பணம் கொடுத்தீங்கன்னாலும் திரும்ப வராது தொழில் ரீதியாக தொழிலில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இருந்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க வேலையாட்களுக்கு சம்பளம் கொடுத்தீங்களா கொஞ்சம் கவனமாக இருங்க அப்போ குழந்தைகள்னால அஞ்சாம் இடங்கள் குழந்தைகள்னு சொல்கிறோம் அப்போ குழந்தைகள்னால ஒரு பிரச்சனைகள் குழந்தைகள்னால கொஞ்சம் மன தசப்புகள் குடும்ப ஒற்றுமையில் கொஞ்சம் பிரச்சனைகள் கை வைக்கிறது இதெல்லாமே குரு இந்த ஆறு கட்டத்தில் இருந்தால் செய்வார் ஜாமீன் கைகள் போடவே கூடாது பேச்சால பிரச்சனை குடும்பத்தில் பேச்சு பேசி பெரிய பிரச்சனை பண்ணாமல் இருந்தீங்கன்னா சரி குரு இதுக்குள்ளே இருந்தால் அடுத்தது சனி பகவான் சனி பகவான் இந்த ஆறு ராசி கூடத்தில் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் பரவாயில்ல ஒரு இடமாற்றமும் ஒரு வீடு மாற்றமும் ஒரு தொழில் மாற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் ஒரு ஆண்வாரிசு கூட கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் கூட ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க இவர் என்ன பண்ணுவார்னா வீடோ சொத்துக்களோ ஏதாவது இருந்ததுன்னா ஒரு வம்பு வழக்கு அப்புறம் பிரச்சனைகளை மறுபடி தீர்த்து கொடுப்பார் உங்கள் கூட பிறந்தவங்க இந்த காலகட்டங்களில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க அவங்க மூலமாக நிறைய பிரச்சனை வரும் ஏன்னா மூணாம் இடங்கிறது உங்கள் இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்போ அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் மூணாம் இடங்கிறது மாமனாரை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால மாமனார் மூலியமாகவும் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது மாமனார் சொத்துக்கள் பிரச்சனை அல்லது மாமனாருக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும் இதிலேயே கொஞ்சம் கவனமாக இருங்க தாயினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அடுத்தது பாருங்கள் சுக்கரன் இந்த சுக்கரன் வந்து இந்த ஆறு ராசி கிட்டதில் எங்கே இருந்தாலும் சரி கொஞ்சம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க பொண்ணு பார்த்தாலும் சரி மாப்பிளை பார்த்தாலும் சரி கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுக்குற மாதிரி இருக்கும் அதனால அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து ஒரு முறைக்கு பத்து முறை யோசிச்சு பண்ணுங்க அம்மன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் பாட்னர் நண்பர்கள் எல்லாமே கொஞ்சம் எதிர்ப்புகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அதில் கொஞ்சம் மனக்கசப்புகள் பிரிவினைகள் பயணங்கள்னால நிறைய இழப்புகள் விரயங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல் பா தீர்த்த யாத்திரை கோவில் வழிபாடுகள் ஆன்மீக செலவுகள் இதெல்லாமே நிறையா இருக்குது கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தீயதையும் கொடுக்கும் நல்லதையும் கொடுக்கும் ஏன்னா எட்டு பதினொன்றாம் அதிபதி அவர் எட்டுங்கிறது உங்களுக்கு திடீர் பண இழப்புகள் திடீர் மரியாதைகள் திடீர் அவமானங்கள் இதெல்லாமே கொடுத்தாலும் பதினொன்றாம் இடங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு லாபத்தையும் கொடுப்பார் இருப்பினும் அந்த லாபம் வரக்கூடிய வழி நல்ல வழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க ஏன்னா உங்கள் ராசிக்கு அஞ்சு ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் ஒழுக்கம் சார்ந்த விஷயத்துலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்போ அஞ்சாம் இடத்துல சனி இருக்கும்பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ளே போகும்பொழுது மிகப்பெரிய ஒரு அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க உங்கள் டாக்குமெண்ட் உங்களுடைய அடையாளங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு இது போல விஷயத்துலேயே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அதெல்லாமே ஏதாவது தொலைஞ்சு போகிறதோ அல்லது காணாம போகிறதோ அதில் ஏதாவது மிஸ்டேக் ஆகி அது அதுக்கு என்னாவது ஒரு அலைச்சல் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளோ இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அடுத்து சூரியன் சூரியன் பாருங்க உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தை இயக்கக்கூடிய கிரகம் இதெல்லாமே பத்துக்கு வந்துடும் அப்போ அந்த பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு தொழில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் தொழிலை நம்பி பெரியதாக இறங்க வேண்டாம் என்ன இருக்குது அதை வந்து கரெக்டாக நீங்கள் கொண்டு போயிட்டீங்கனாலே பரவாயில்ல அல்லது நான் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறேன் இன்னொரு தொழில் பண்ணுறேன் பார்ட்னர் போட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அப்படிலாம் பண்ணிங்கன்னா இந்த சூரியன் இந்த ஆறு ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணக்கூடாது பண்ணினா நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அதே போல் ஏதாவது ஒரு கருமாவில் கலந்துக்க வேண்டியது ரொம்ப நெருங்கின உறவில் ஏதாவது கருமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு ஸோ இதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது உண்மை அடுத்து பாருங்கள் இப்போ நம்ம இதெல்லாமே இந்த இந்த கட்டத்தில் இதெல்லாம் இருந்தால் நம்ம சொல்லியாச்சு அரசியல் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஓரளவுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மக்கள் கூட்டத்தை கூட்டக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே உண்டு சினிமா துறை கலைத்துறையில் இருக்கக்கூடியவருக்கு பெயர் புகழ் மதிப்பு நல்ல பல வாய்ப்புகள் நிறைய ஸ்டேஜ் ஏற வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாமே கொடுப்பாங்க விவசாயிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக ஆயிருங்க ஏன்னா அஞ்சில் சனி இருந்து அங்கே ராக இருக்கும்பொழுது பூச்சி சார்ந்தது ஏதாவது ஒரு இழப்புகள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு ஸோ உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் விவசாயிகள் தாராளமாக விளைச்சல் எடுக்கலாம் அப்படிங்கிறது உண்டு அடுத்தது பாருங்கள் உங்களுக்கு மாணவர்கள் மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துங்க படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க இருப்பினும் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் நல்ல ஒரு ஞாபக சக்தி இதெல்லாமே கொடுப்பார் அஞ்சில் சனி இதில் கொஞ்சம் மந்த குணங்களும் உண்டு இருக்கு ஸோ அதிலேயே கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா அந்த மந்த குணம் நிச்சயமாக குறையும் இதெல்லாமே நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தசாபத்திப் பொடி ஜாதகத்தில் மாறலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்புலம் தில்லைம்பரம் ஸ்ரீரசிம்மது இல்லை சரணம்